car parking ஒரு வீட்டுடைய மொத்த அமைப்பில் வடமேற்கு, தென்கிழக்கு இந்த பகுதிகளில் வீட்டை தொடாமல், காம்பவுண்டை தொடாமல் தனிப்பட்ட முறையில் இருந்தால் நல்லது. நிறைய வீடுகளில் வந்து வடகிழக்கு கட் பண்ணியோ அல்லது வடமேற்கு கட் பண்ணியோ தென்கிழக்கு கட் பண்ணியோ அந்த போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. இடம் பற்றாக்குறை காரணமாக நிறைய வீடுகளில் அந்த மாதிரி நம்ம பண்ணுறதை பார்க்க முடியுது. பட் அது வந்து ஒரு நெகட்டிவான பலனை கொடுக்கக்கூடியது. உதாரணத்துக்கு வடகிழக்கு நீங்கள் கட் பண்ணி ஒரு போர்ட்டிகோ போட்டு கார் பார்க்கிங் வைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அது வந்து ஒரு பாலினம் உள்ள வீடு, ஒரு தலைமுறையோட வீடு. ஸோ யார் வீடு கட்டினாங்களோ அவங்களோட அந்த வீட்டுடைய ஆயுள் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மாரடைப்பு வரக்கூடிய வீடுகள், இந்த மாதிரி அந்த வீட்டுக்கு நிறைய பலன்கள் நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு வடகிழக்கு கட்டான வீடுகளில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கு ஒரு ஒரு பலன் உண்டு. கார் வைத்துக்கொள்கிறது பிரச்சனை இல்லை. அந்த காரை பாதுகாப்பாக நிறுத்தணும்னு நினைக்கிறதும் தவறு கிடையாது. ஒன்று வீட்டுக்கு வெளியில் ஷெட்டே போடாமல் ஓப்பனில் வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீட்டுக்குள்ளே நிறுத்துறீங்க அப்படின்னா வடமேற்கோ அல்லது தென்கிழக்கில் தனியாக ஒரு கார் ஷெட்டு போன்ற அமைப்பை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் நிப்பாட்டுறது சேஃப். நான் vastuplanengineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள Vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.